சீதை மேல சந்தேகப்பட்டு தீ குளிக்க சொன்னாரே.
சந்தேகம் வந்தா செய்ய வேண்டியது தானே.
ஆனா அவ்வளவு ஏன், நல்லதங்காலே பச்சை வாழை மட்டும் அடுப்புல வச்சு எரிச்சிருக்கிறாரே.
அது எப்படின்னு பச்சை மட்டை தீ பிடிச்சி எரியும்?
என்னது புரியா பேசிக்கிட்டு? பத்தினி பத்த வச்சா வாழை மரமே எரியும்.
என்னையா கூத்துங்கிறீங்க சத்தியம்ங்கிறீங்க?
பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியுங்கிறேன்.
என்னது, பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியுமா? உண்மை?
ஆமாண்ணே, பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியும்ண்ணே.
பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரமும் எரியும்.
என்னங்க இது, சோறாக்குறதுக்கு விறகு எடுத்துட்டு வர சொன்னா வாழை மரத்தை எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
வாழை மரம் விறகு ரெண்டுமே ஒண்ணுதான். இதை எடுத்துட்டு போய் அடுப்பத்த வச்சு சோறு குழம்பெல்லாம் ஆக்கி அரை மணி நேரத்துல எனக்கு போடு. உனக்கு உள்ளூர பயம், நம்ம பத்த வச்சா எரியாதுன்ட்டு.
இத முதல்ல உங்ககிட்ட கொடுத்து பத்த வைக்க சொன்னது யாரு?
நம்ம தங்க முத்து கண்ணுசாமி பழனிசாமி தான்.
முதல்ல அவங்க பொண்டாட்டிங்களை பத்த வைக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் பத்த வைக்கிறேன்.
போடி, உன்ன மாதிரி அவங்க பொண்டாட்டி எல்லாம் அவங்க எல்லாம் வாழைத்தோப்புக்கு நடுவுல போய் நின்னா வாழைத்தோப்பே தீ பத்திக்கிட்டு எரிய முடியும். இப்ப அவங்க எரிய வச்சா நீ எரிய வைக்கிறேங்கிற.
ஆமா.
நிஜமா?
ஆமா.
என்னண்ணே வாழை மரத்தோட வரீங்க?
எங்க இந்த வாழை மரத்தை பத்தி இருக்கா சொல்லு.
என்னென்ன புரியாம பேசுறீங்க? பத்தினி பத்த வச்சா இந்த வாழை மரமே எரியுமே.
உன் பொண்டாட்டி கொஞ்சம் கூப்பிடு.
அடியே இங்க வா, அண்ணன் வந்திருக்காரு. என்ன காப்பி கீப்பி சாப்பிடுறீங்களா?
சாப்பிடணும். இந்த வாழை மரத்தை எடுத்துட்டு போய் உன் சம்சாரத்தை அடுப்பு பத்த வச்சு காப்பிய போட்டு கொண்டு வந்து கொடுக்க சொல்லு, நான் குடிச்சிட்டு போறேன்.
விளையாடுறீங்களா?
நீ தானே பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் எரியும் சொன்னே இல்லையா?
அண்ணே, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். நானே என் சம்சாரத்தோட மேலோட்டமா குடும்பம் நடத்துறேன். அவளை பத்த வைக்க சொல்லி என் குடும்பத்துல விரிசலை உண்டாக்கிறாதீங்க. என்ன
அப்புறம் எதுக்குடா நீங்க சொன்னீங்க?
நாயகர் சொன்னேன், கந்தசாமி பையில சொன்னா.
கந்தசாமியா? அவனுக்கு இருக்குது இன்னைக்கு.
ஏய், போடி உள்ள.
என்ன பச்சை முத்தனே வாழை மரம் கைமா அலைகிறீங்க?
உன் பொண்டாட்டி கூப்பிடு.
அண்ணே, என் பொண்டாட்டி ரொம்ப அழகா இருப்பா, ஆனா கொஞ்சம் கருப்பு. ஏ சமத்தாயி பாடிங்க. என் பொண்டாட்டி வந்துட்டா.
இதுதான் கொஞ்சம் கருப்பா, தார்ல தலை கூத்துன மாதிரி இருக்கு. சரி, இதை எடுத்துட்டு போய் உன் பொண்டாட்டி அடுப்பத்த வைக்க சொல்லு.
இதை எப்படி பத்த வைக்க முடியும்?
யார் அவன் இடிச்சு வாயனா இருக்கா? பத்திரி பத்த வச்சா பச்சை வாழை மரம் எரியும் நீ தானடா சொன்ன.
போடி உள்ள. அண்ணே, நானே குத்து மதிப்பா குடும்பம் நடத்திட்டு இருக்கேன். குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிறாங்க. என்ன
என்னது குத்து மதிப்பா குடும்பம் நடத்துறியா? அவனை கேட்டா மேலோட்டமா குடும்பம் நடத்துறேங்கிறான், இவனை கேட்டா குத்து மதிப்பா குடும்பம் நடத்துறேங்கிறான். என்னடா ஒரே அடியா குழப்புறீங்க? டேய் டேய், உன் பொண்டாட்டி கூப்பிடு.
நான்லாம் கூப்பிட்டா வரமாட்டா.
எது வரமாட்டாளா? நீ என் புருஷன் தானே?
ஏதோ ஒப்புக்கு புருஷன்.
எது ஒப்புக்கா? ஒருத்த மேலோட்டம், இன்னொருத்தன் குத்து மதிப்பு, இவன் ஒப்புக்கு. அப்ப இதுக்கு வேலையே இல்லை.
ஏக்கா நீ வந்து பத்த வைக்கா.
வேற வேலை இல்ல.
ஏம்மா நீ வந்து பத்த வைம்மா.
என்னால முடியாது.
அண்ணி நீங்க வந்து பத்த வைங்க அண்ணி.
நான் பத்த வைக்க முடியாது.
அத்தை நீ வந்து பத்த வைத்த.
இவ பத்த வைப்பா.
அட போங்க,
போடா. கன்னியம்மாக்கா நீங்க வந்து பத்த வைங்க.
முடியாது.
ஏம்மா நீ வந்து பத்த வைமா.
போங்க.
எம்மாடி நீ வந்து பத்த வைமா.
போயா.
அக்காடி நீ வந்து.
வேற வேலை இல்ல.
பாட்டி நீ பத்த வை பாட்டி.
என்னால முடியாதப்பா.
பாட்டி நீயுமா பாட்டி? அப்படின்னா இந்த ஊர்ல யாருமே பத்த வைக்க முடியாது. ஊரே அப்படின்னா நீ அப்படியே இருந்துட்டு போடி.
ஏதோ அந்த காலத்துல ஒரு பழமொழி சொன்னாங்க, வாழை மட்டை பத்துமுன்னு. அதை நெசமனு இந்த ஆள் நம்பிக்கிட்டு ஊர்ல உள்ள பொம்பளை எல்லாம் பத்தவை பத்தவைன்னு எப்படியே பத்த வைக்கிறது?